தவறாக அவசரப்பட்டு ஏதாவது சொல்லிவிட்டால் வாய்ப்பு போய்விடும்.
சரிங்க ஐயா.
தொடரலாமா? முதல்ல குழம்பிய சொல், திரையை பாருங்க.
பெருங்கடல்.
பெருங்கடல். எட்டு மதிப்பெண்கள். முதல்ல எடுத்த உடனே பெருங்கடல்னு எனக்கு கேட்டுருச்சு. ஆனால் உங்களுக்குள்ளதான் பேசிக்கிட்டீங்க. ஆனால் அவசரப்படாமல் நீங்கள் நிதானமாக பேசி பெருங்கடல் தான் நினைக்கிறீங்க. அதுக்கு பிறகு நீங்கள் தான் இங்கே மூத்தவரில் நடுவில் இருக்கிறது.
ஆ ஆமையா.
அதனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் எடுத்து ஒரு முறை உறுதிப்படுத்தி கொண்டு சொன்னீங்க. அது நான் வந்து சாதுரியம் என்று தான் நினைக்கிறேன். எட்டு மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறீர்கள். இரண்டாவது சொல்லுக்கு போவோம். சில எழுத்துக்கள் விடப்பட்டிருக்கும். என்ன சொல்லுன்னு கண்டுபிடிங்க.
விருந்தோம்பல்.
விருந்தோம்பல். ஒன்பது மதிப்பெண்கள். மூன்றாவது சொல்லில் முதல் எழுத்து இருக்கும், ஒவ்வொரு எழுத்தாக தோன்றும். அதற்கேற்ற குறிப்பு திருக்குறள்.
கடவுள் வாழ்த்து.
கடவுள் வாழ்த்து. ஏழு மதிப்பெண்கள் உங்களுக்கு. மூன்று சொற்களையும் அழகா கண்டுபிடிச்சிட்டீங்க. இது இன்னும் விரைவா சொல்லிருவீங்க நான் தனிப்பட்ட விதத்தில் எதிர்பார்த்தேன். ஆனா தவறாக சொல்லி வாய்ப்பு இழக்காம இருந்ததுக்கே பாராட்டு தான்.